Allah, Allah.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலாவினுடைய அருட்கிருபையை கொண்டு முஸ்லீம்களை பொறுத்த வகையில் நாம் வருடத்தில் இரண்டு முக்கியமான பெருநாட்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதில் முதலாவது ரமலானுடைய காலம் ஈதுல் ஃபித்ர், ரமலானுடைய பெருநாள், ரமலானுடைய காலம். இரண்டாவது துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய அந்த சிறப்புக்குரிய அந்த 10 நாட்களும் அந்த ஹஜ்ஜி பெருநாளும். அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு பெருநாட்களும் இந்த இரண்டு காலங்களும் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இரண்டு விதமான உணர்வுகளை உண்டாக்கக்கூடிய முக்கியமான காலப்பகுதிகளாகும். ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை பொறுத்த வகையில் தௌபா, இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு, தர்மம், இப்படியான தன்னுடைய வாழ்க்கையில நடந்த தவறுகளை நினைத்து மனிதன் அழக்கூடிய ஒரு காலமாக, தர்மம் செய்யக்கூடிய ஒரு காலமாக, அப்படியான ஒரு உணர்வை எமது உள்ளத்தில் உண்டாக்கக்கூடிய காலமாக ரமலானுடைய காலத்தை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, துல்ஹஜ்ஜினுடைய மாதம் என்பது, ஹஜ்ஜி பெருநாள் என்பது இந்த உணர்வுக்கு மாற்றமான ஒரு மன உணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலப்பகுதியாகும். துல்ஹஜ் மாதம் என்பது, துல்ஹஜ்ஜினுடைய இந்த 10 நாட்கள் என்பது எமது உள்ளத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரம் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் என்று வருகின்ற நேரம், அதற்கு முன்னால் ஒரு பெரிய ஒரு தியாகம் ஒன்று செய்து வாழ வேண்டும் என்ற ஒரு தியாக உணர்வை உள்ளூர எம்மை தூண்டிவிடக்கூடிய ஒரு காலப்பகுதியாகத்தான் நாம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய நாட்களை நாங்கள் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு காலத்தை, ஒரு நாளை நாம் இன்று அடையவிருக்கின்றோம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 நாட்கள் என்பது அது எப்படிப்பட்ட நாட்கள் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் ரமலானுடைய காலத்தில் நாம் எவ்வாறு அமல் செய்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 நாட்கள் என்பது அல்லாஹு தாலா குர்ஆன்ல இந்த 10 நாட்களை மிகச் சிறப்பாக கூறுகிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷிர் என்று வரக்கூடிய இந்த 10 இரவுகள் என்று வரக்கூடிய இந்த விஷயத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த 10 இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே அல்லாஹு தஆலா குர்ஆன்ல அவன் சத்தியம் செய்யக்கூடிய அந்த நேரங்கள், அந்த நிகழ்வுகள், அந்த காலங்கள் எல்லாம் அதுல அற்புதங்கள், அதுல சிறப்புகள் நிறைய நாங்கள் தெரிந்து வைத்திருக்கிறோம். எனவே துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10 இரவுகள் என்பது ஒரு முஃமினுடைய வாழ்நாளில் அவன் அடைந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான இரவுகள் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த 10 நாட்களை நாங்கள் எவ்வாறு கழிக்க வேண்டும் என்பது அது மார்க்கம் மிகச் சிறப்பாக எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு பகுதி தான் இந்த துல்ஹஜ் மாதத்துல இந்த 10 நாட்களையும் நாம் அமலிபாதத்துகளோடு கழிப்பதற்கு முதலாவது நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நேரத்துக்கு தொழுகையை நிலைநாட்டிக் கொள்வது, அதே மாதிரி சுன்னத்தான தொழுகைகளை முன்பின் சுன்னத்துகளை தொழுது கொள்வது, இது இந்த 10 நாட்களை சிறப்பாக கழிப்பதற்குரிய முதலாவது முக்கியமான ஒரு அமலாகும். இரண்டாவது, இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 நாட்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நோன்பு நோட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அரஃபாவினுடைய பிறை 9ல நோக்கக்கூடிய அந்த நோன்பு, இது முக்கியமான ஒரு சுன்னத்தான ஒரு நோன்பு. இந்த நோன்பினுடைய கூலியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற நேரம், ஒரு மனிதனுடைய 2 வருட பாவத்திற்கு பரிகாரமாக இந்த நோன்பு அமையும் என்று குறிப்பிட்டார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துல்ஹஜ் மாதத்துல இந்த 9வது நாள் நோக்கக்கூடிய நோன்பை நாங்கள் எல்லோரும் அழகாக அதை நோற்று அதனுடைய கூலியை அடைந்து கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது தான் நாங்கள் செய்யக்கூடிய முக்கியமான அமல் உலஹியாவினுடைய அமல். இது ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சிறந்த அமல்கள்ல ஒன்றுதான் இந்த உலஹியாவினுடைய அமல். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மஹாதிஹில் அல்லாஹியா ரசூலல்லாஹ், இந்த உலஹியாண்டா என்னன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், உங்களோட தந்தை உங்களுடைய வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சுன்னா வழிமுறை என்று சொன்னார்கள். எனவே அதனுடைய நன்மையை கேட்கிற நேரம் வமாலனா ஃபிஹா யா ரசூலல்லாஹ், அதில் எங்களுக்கு என்ன இருக்குது என்று கேட்ட நேரம் லிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் ஒவ்வொரு முடிக்கும் ஒரு நன்மை இருக்கிறது என்று சொன்னார்கள். நிறைய சிறப்புகள் வந்திருக்கிறது உலஹியா சம்பந்தமாக. உலஹியா கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் அந்த மிருகத்தினுடைய ரத்தம் அது பூமியை சென்றடைவதற்கு முன்னால அந்த உலஹியா கொடுக்கக்கூடியவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்ற ஒரு ஹதீஸில் வந்திருக்கிறது. எனவே அன்புமிக்க சகோதரர்களே, இந்த உலஹியா என்ற சுன்னத்தான இந்த அமலை அழகாக மார்க்கத்தினுடைய கடமைகள், மார்க்க வழிகாட்டுதல்களை பின்பற்றி, நாங்கள் வாழக்கூடிய நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றி மிக அழகாக ஒரு முன்மாதிரி மிக்க ஒரு சமூகமாக அந்த உலஹியாவினுடைய கடமையை நாங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல குறிப்பிடுவதை போல, லை யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். அந்த உலஹியா கொடுக்கிற ஒவ்வொருவரும் அது என் உள்ளத்திலிருந்து அந்த தக்வாவுடைய அந்த நிலைமையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரு மிக ஒரு உயர்ந்த ஒரு நியத்தோடு அந்த உலஹியாவை கொடுக்க வேண்டும். இஹ்லாஸ் அந்த இடத்துல பாதுகாக்கப்பட வேண்டும். நாங்க கொடுக்கிற உலஹியா அதனுடைய தியாகம், நாங்கள் ஏன் அதை செய்கிறோம் என்ற முறையாக அந்த விஷயங்களை விளங்கி அந்த உலஹியாவினுடைய கடமையும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். எனவே இந்த துல்ஹஜ் இந்த 10 நாட்கள்ல மிக சிறப்பான அமல்கள் தான் இத்தகைய அமல்கள், இப்படியான வேலைகள் எங்களுக்கு இருக்கின்றது. இந்த அமல்களை செய்வதோடு மாத்திரம் நாங்கள் நின்று விடாமல் இந்த 10 நாட்களையும் நாங்கள் ஒரு சிறப்பான காலமாக கருதி இந்த 10 நாட்களை முறையாக அமலிபாதத்துகளோடு கழிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வது ஒவ்வொரு முஃமினுடைய கடமை என்பதை நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே மாதிரி அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த ஒரு உயர்ந்த ஒரு சந்தர்ப்பமாக புனிதமிக்க கஅபாவுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிமார் அங்க செய்யக்கூடிய அந்த அமல்களை போன்றுதான் அந்தந்த நாட்டில் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தஆலா சிறந்த கூலிகளை தரக்கூடிய அமல்களை எங்களுக்கு அறிமுகம் செய்து தந்திருக்கிறான். எனவே இந்த அமல் இபாதத்துகளை செய்து இந்த துல்ஹஜ் மாதத்தில் இந்த 10 நாட்களை சிறப்பாக கழிப்பதற்கு அல்லாஹு தஆலா எங்கள் எல்லோருக்கும் கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.